வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று வந்து ரொம்ப சிம்பிளாக 0 14ன்னு ஆடுனாங்க. நம்ம நேற்றே அதில் தான் அதை சொன்னோம். கண்டிப்பாக வந்து 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கான 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா 2க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ஆடி இருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நம்பர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்ருதினோட ட்ரா இருக்குது 13ஆம் தேதி 13வது ட்ரா, சரிங்களா? அப்போ எஸ்எம் வந்து 13வது தேதியில் வந்து நமக்கு நாளைக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நேற்றே வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு காருண்யாவில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சா, அதே மாதிரி 1ஆம் நம்பர் 4 நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆச்சு. அது மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து நமக்கு 13வது ட்ரா சம்ருதினை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஆடினாங்க இல்லையா, 440ன்னு ஆடுனாங்க போன வாரத்துக்கு முந்தின வாரம். ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் நமக்கு இதான் கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி நமக்கு அதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அந்த வகையில் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே எதாவது ஆடுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று வந்து நம்ம என்ன 1ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்து அது மேட்ச் ஆயிடுச்சு, சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். பி போர்ட்லேயே நமக்கு மேட்ச் ஆகி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் கிடச்சிது. ஏன்னா பி போர்டு தான் நமக்கு வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிடுச்சு, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 22 40 20 அப்படின்னு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு 4 நாளாக இந்த நம்பர் தான் வந்துச்சு, சரிங்களா? அப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ இன்னும் கூட நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 22 20 அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் வருதான்றதையும் பார்த்துங்க. அப்போ இன்றைக்கி வந்து 682ங்கிற அந்த ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அது போக வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 440ன்னு அடிச்சிருந்தாங்க. அது போக இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 0 14 ட்ரா நம்பர் 13, சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்னும் கூட அருமையாக ஒரு நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இந்த 4 ரிசல்ட்டையும் பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, அதில் வந்து நமக்கு 0 14க்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தான் வரணும். சின்ன நம்பரை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது பெண்டிங் நம்பர்லேருந்து வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் வந்து நமக்கு 0 இன்றைக்கி வந்துருச்சு. நீ வந்து 20 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, அதையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 5. நான் நேற்று வந்துச்சு, இன்றைக்கி மறுபடியும், சரிங்க. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45. இதுலேயும் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ரெண்டாம் நம்பர் 2, ஒன்றாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, பாருங்கள் அது மாதிரி வருதான்னு. அதே மாதிரி நம்ம கால்குலேஷனில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11, சி போர்டில் நமக்கு 45. இது 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0 மிச்சம், சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் 6. இன்னையோட சேர்த்து சொல்கிறேன் நான், சரிங்களா?
அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 15, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து நமக்கு 0. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 7. இவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. அதில் 0 வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. சரி, இன்றைக்கி வந்து பி போர்டில் 14, சி போர்டில் ஒரு 7 நாள் தான் பெண்டிங்கு. இதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த போர்டு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குன்னா மூணாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். 11, 45. 45ங்கிறது உங்களுக்கு சி போர்டில் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். அடுத்து வந்து நமக்கு 22, 20 இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். இன்றைக்கி இன்னையோட சேர்த்திங்கன்னா 23, 21 அப்படிங்கிற கணக்கு வந்துடும். எப்படி பார்த்தாலுமே அது பெண்டிங் நம்பர் தான், அதிகமான பெண்டிங் நம்பர் தான். நமக்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி நமக்கு மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் பேஸ்டு, அதாவது 682 ஆக்சுவலாக 2ன்னு வருது அப்படின்னா இதுலேருந்து அடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பரில் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு இதில் வந்து இந்த ஆறாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு ஒன்றாம் நம்பர் கொண்டு வரோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா அதுக்கு வந்து இல்லை. ஏன் ஒன்றாம் நம்பரை ஸ்ட்ரைட்டாக கொண்டு வரோம் அப்படின்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வர்றதுனால நம்ம ஆறாம் நம்பர் தவிர்த்துடுறோம். அதுக்கு பதிலாக நமக்கு வேறு நம்பரை கொண்டு வரோம். ஏன்னா ஒரே போர்டை நம்ம ரெண்டு டைம் கொண்டு வரது கிடையாது. அப்போ நம்ம அது ஒரு நம்பர் தான் கொண்டு வரோம். அப்போ 6க்கு பதிலாக ஆறாம் நம்பருடைய பவர் ஒன்றாம் நம்பரை இந்த இடத்துல மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா 0 14 அப்படிங்கிற நம்பருக்கு நம்ம மேட்ச் பண்ணுறோம். இப்போ 0 14க்கு நம்ம மேட்ச் பண்ணால் முதல்ல ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நாளை வரக்கூடிய நம்பரில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பரை கொடுக்குறோம். எட்டாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரணும் அப்படின்னு கணக்கு வருது. ஏன் எட்டாம் நம்பர் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 0க்கு 8 அப்படின்னு வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்க எட்டாம் நம்பர் வருதுன்னா எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா ஏ போர்டில் மட்டும் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து பெண்டிங் நம்பர் இல்லாமல் தான் இன்றைக்கி சின்ன நம்பர் இல்லையா, 0 14ங்கிறது சின்ன நம்பர் தானே. அப்போ 0 விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்பு தானே இருக்கும். அப்போ ஒன்றாம் நம்பர் பெரிய நம்பர் தான், சின்ன நம்பர் தான். நாலாம் நம்பர் சின்ன நம்பர் தான். இப்போ ஆக்சுவலாக நமக்கு அதை விட பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது 1க்கு 0, 0க்கு 8, 0க்கு 1, 0க்கு 4 அந்த மெத்தட்லேயே. அதே மாதிரி 4க்கு 8, 1க்கு 8, 0க்கு 8ங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், 0 1 4 இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ நான் நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். செகண்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 4ஆம் நம்பர். திரும்ப 4ஆம் நம்பரும் அதே இடத்துல சூட்டபிள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நமக்கு 0க்கு 4, 1க்கு 4, 4க்கு 4 அப்படின்னு ஆடினாலுமே நமக்கு மறுபடியும் இந்த ரெட்டப்பட நம்பர்கள் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரல. ஏன்னா நம்ம கொடுக்குறது 2 நம்பர் தான் 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லி தான் கொடுக்குறோம் எப்போயுமே. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இந்த 2 நம்பருமே நாளைக்கான ஒரு பெஸ்ட்டு வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. இருக்கான்றதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நான் ரேண்டமாக கொண்டு வரேன்னு நினைக்க வேணாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கவனித்து தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும். சரிங்களா? அதுபோக நமக்கு வந்து இன்னொரு நம்பரை பொறுத்து 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் தான் பெண்டிங்கே இல்லை, எப்படிங்க வரும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பரே இல்லை. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோம், போர்டு வைஸாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 4க்கு 2 அப்படின்னு ஆடலாம். அது போக வந்து நமக்கு இன்னும் ஒரு சில காரணங்களால் 2ஆம் நம்பரை திரும்ப கொண்டு வரோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 1 to 1 match பண்ணி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக 2ஆம் நம்பர் ஆடுறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் 1 to 1 உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரியான நம்பர்கள் 2ஆம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 0 2 அப்படிங்கிற நம்பரில். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னுடைய கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். 0 14 அப்படிங்கிற நம்பருக்கு எக்ஸாக்டாக இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ப்ளஸ் அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன கொடுக்குறேன்னா 0க்கு 1ன்னு திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது ஃபஸ்ட்டு. அப்போ 2ஆம் நம்பருக்கு அப்போ வந்து 0க்கு 1ஆம் நம்பர் அடிக்கலாம், இல்லை திரும்ப 1ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் அடிக்கலாம், இல்லை 4க்கு 1ங்கிறதும் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாம். ஏன்னா இப்போ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த இப்போ இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1ஆம் நம்பர் தான். அப்போ அந்த 1ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1ஆம் நம்பர் வருதுன்னு கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 4க்கு 8, 1க்கு 8, 0க்கு 8 ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து நம்ம என்ன கொடுக்குறோன்னா அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம 2ஆம் நம்பர் எப்படின்னா 0க்கு 2, 1க்கு 2, 4க்கு 2, இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பரும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் 1 1 1 இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.